ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. காமாட்சி தேவி கி ஜெய். 11வது ஸ்லோகம். Kanchi ரத்ன விபூஷாம் காமபி கந்தர்ப்ப சூதிகா பாங்கி பரமாம் கலாமுபசே பரசிவ வாமாங்க பீட்டிகாசீனாம். Kanchi ரத்ன விபூஷாம் காமபி கந்தர்ப்ப சூதிகா பாங்கி பரமாம் கலாமுபசே பரசிவ வாமாங்க பீட்டிகாசீனாம். Kanchi ரத்ன விபூஷாம், Kanchi நகரத்துக்கே ஒரு ஆபரணமா இருக்காளாம் அம்பாள். இருக்கிறதுனால தான் Kanchi நகரத்துக்கே விசேஷம். அதனால அந்த Kanchi நகரத்துக்கு என்ன ஆபரணமா, ரத்ன விபூஷாம், ரத்ன ஆபரணமா இருக்காளாம் அம்பாள். ஜொலிக்கிறா Kanchi நகரத்துல அம்பாள் ரத்ன ஆபரணமா இருக்கலாம். அடுத்தது காமபி கந்தர்ப்ப சூதிகா பாங்கி. காமபி யார, காமபி கந்தர்ப்பன் யாரு, மன்மதன். மன்மதன என்ன பண்றா, சூதிகா பாங்கி, காம் அப்பி சூதிகா பாங்கி. திருப்பி அவன் வந்து அந்த தொழிலை செய்வதற்காக, எந்த தொழில், அவனோட தொழில் கடைக்கண், அவனோட அம்பு எய்து அவனோட இதனால எல்லாம் தழைக்கணுமே, அதற்காகத்தான் அம்பாள் வந்து திருப்பி அந்த காமனுக்கு உயிர் பிச்சை கொடுத்தாள். பரமசிவன் தன்னோட நெற்றிக்கண்ணால எரிக்கிறார். ஆனா அம்பாள் தன்னோட கருணைக்கண், சந்திரன் போன்ற அந்த கருணைக்கண் பார்வையினால அவனுக்கு மறுபடியும் உயிர் பிச்சை கொடுக்கிறாள் இல்லையா, உயிர்ப்பித்து எழ வைக்கிறாள். அதான் உஜ்ஜீவனம். மன்மதனை திருப்பி உஜ்ஜீவனம் செய்த எப்பேற்பட்ட சூதிகா பாங்கி கடைக்கண் நோக்கோடும், அப்படி பாங்க அந்த பாங்கி கடைக்கண் பார்வையினால. இது அநேகமா இனிமே எல்லா ஸ்லோகத்திலையும் மூகர் அநேகமா சொல்லிட்டே வருவார். இதை திருப்பி திருப்பி இது வந்து வந்துட்டே இருக்கும். அது அப்போ சிவன் எரிச்சு அம்பாள் வந்து மன்மதனுக்கு உயிர் பிச்சை கொடுக்குறாள்னா அப்ப அந்த சிவனையும் தன்னோட சக்திக்கு உட்படுத்த முடியும் அப்படிங்கிறது அம்பாள் வந்து எப்படி ஒரு நிரூபிச்சிருக்கா, எப்படி தெய்வத்தன்மை அவளுக்கு. அந்த தெய்வத்தன்மை இருக்கிறதுனால தான் அவளை காமனை மறுபடியும் உயிர்ப்பித்து எழச் செய்ய முடிஞ்சது அவளால. அப்பேற்பட்ட திருப்பி தெய்வத்தன்மையுடன் காமனை தோற்றுவித்தவளும் பரமாம் கலாமுபாசே பரசிவ வாமாங்க, பரமசிவனோட வாமாங்கம் பாதி பாகத்தை தானே இருக்கா அம்பாள், இடது பாகத்தை கொண்டிருக்கா. அதனால தான் வாம பாகம் அவளுக்கு கொடுத்திருக்கார் பகவான் சிவன். அவள் எங்க இருக்காளா? பரசிவம் வாமாங்க பீட்டிகாசீனாம், இடது தொடை, பகவானோட தொடையே ஆசனமா கொண்டிருக்காளாம். அப்ப ஏற்பட்ட இடது தொடை அந்த மடி என்னும் பீடத்தில் வீற்றிருக்கக்கூடியவள் எப்பேற்பட்டவள், சித்கலா ஸ்வரூபி, அந்த பிரம்மத்தோட சித்து அப்படிங்கிற ஜீவர்களோட எல்லா அந்தக்கரண சைதன்யம் எல்லாமே அவள்தான், எல்லாமே அவள்தான். பிரம்மத்தின் சித்தம் நம்ம ஜீவர்களோட அந்தக்கரண சைதன்யமாகவும் இருப்பவள் அவள்தான். அப்ப Kanchi நகரத்திற்கு ஒரு ரத்தன ஆபரணமா இருக்கா. மன்மதனை உஜ்ஜீவனம் செய்த கடைக்கண் நோக்கோட எப்படி அழகா இருக்காளாம். சிவனையும் தன்னோட சக்திக்கு உட்படுத்த முடியும் அப்படிங்கிற தெய்வத்தன்மையோட காமனை மறுபடியும் உயிர் பிச்சை கொடுத்திருக்கா. தோற்றுவித்தவளும் பரமசிவனோட இடது மடி அந்த தன்னுடைய ஆசனமாக அதை ஒரு பீடமாக வைத்து அதில் வீற்றிருக்கும் சித்கலா ஸ்வரூபமான தேவி எப்பேற்பட்டவளா. பிரம்மத்தோட சித்தும் நம்ம ஜீவர்கள் எல்லாருக்குமே அவளோட அந்தக்கரண சைத்தன்யம் இரண்டுமே அவள் தான். அம்பாளா அப்படித்தான் இருக்காளா அவள் வந்துட்டு. அடுத்த ஸ்லோகத்துல என்ன சொல்ற? கம்பாதீர சராணாம் சொல்ற பாருங்க. கம்பாதீர சராணாம் கருணா கோரகித திருஷ்டி பாதானாம் கேலீவனம் மனோமே கேஷாம் சித் பவது சித்விலாசானாம். கம்பாதீரச்சராணாம் கருணா கோரகித திருஷ்டிபாதானாம் கேலீவனம் மனோமே கேஷாம் சித் பவது சித்விலாசானாம். கம்பாத்தீர சராணாம், கம்பா தீரம், தீரம்னா நதிக்கரை, அந்த கம்பா நதிக்கரையில சராணாம்னா அப்படியே அசைஞ்சு கொண்டு இருப்பவள். அப்படின்னா சரானா மூவ் பண்ணிட்டு இருப்பவள். அப்ப அதுல உலவி வருபவள். கம்பா தீர சராணாம், கம்பா நதியோட கரையினில் உலவி வருபவளும் கருணா கோரகித திருஷ்டி பார்த்தானம், கருணை அப்படிங்கிற மொட்டு லேசா அப்படியே மலர்ந்தது போன்ற அப்படி ஒரு பார்வை, அம்பாளோட பார்வை என்ன அழகா சொல்ற பாருங்க. அவளோட கருணா கடாட்சம் தான் அவளோட அட்சி, அந்த பார்வைக்குத்தான் விசேஷம். காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி எல்லாம் சொல்றோம், அந்த அட்சிக்குத்தான் விசேஷம். அதனால அந்த கருணைங்கிற மொட்டு மலர்ந்தது போன்ற அந்த பார்வையோட இருக்காளாம். எப்படி இருக்காளான்னா என்னோட மனம் வாக்கு எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டவளாக இருக்கக்கூடியவள். கேளீவனம் மனோமே கேஷாம் சித் பவது சித் விலாசானம். அப்பேற்பட்டவளின் மனம் வாக்கு எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டு இருக்கும் பேரானந்த சுரூபமானவள். அப்பேற்பட்டவளை நாம அனுபவிக்கணும். நாம அவளை அப்படின்னு நினைச்சு நினைச்சு ஆனந்தப்படணும். அப்படி கம்பா நதிக்கரையில தவம் இருக்கிற அந்த தேவியோட சித் விலாசங்களுக்கு என்னுடைய மனது எப்படியா இருக்கட்டும், கேளிவனம் அப்படிங்கிற கேளிவனம் லீலா, அவள் விளையாடுவதற்குரிய இடமாக இருக்கட்டும் என் மனது. அப்படி அவள் உலா வரா இல்லையா, அந்த உலா வர்றது என் மனமா இருக்கட்டுமே அப்படிங்கிறார். அவளுடைய விளையாடல்களுக்கெல்லாம் என் மனம் இருப்பிடமாகட்டுமே அப்படிங்கிறார். கருணை ததும்பும் அப்படியே கரைக்கண் நோக்கத்தோடு கம்பா நதிக்கரையில உலாவி வருகின்ற அந்த அவாமன சகோச்சரமான சித்விலாசங்கள் அவளோடது. அதற்கு என்னோட மனம் லீலாவனமாக விளையாடும் இடமாக அமையட்டும் அப்படின்னு மூக்கர் சொல்றார். அவரோட இது என்ன அழகு பாருங்க. அம்பாள் அவர் அப்படியே அனுபவிக்கிறார். நமக்கு அதை எடுத்து சொல்றார், அதை நம்மளும் அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஆம்ரதருமூலவசதேஹே ஆதிம புருஷஸ்ய நயன பீயூஷம் ஆரப்த யௌவனோத்சவம் ஆம்னாய ரகஸ்ய மந்தரவலம்பே. ஆம்ர தரு மூல வசத்தே, ஆம்ர மரம்னா மாமரம், மாமரத்து அடியில வசிக்கும் யாரு? பரமேஸ்வரன். அந்த முதற் கடவுள் அவர்தான். அந்த பரமேஸ்வரனுக்கு எப்படி இருக்காளா? அப்படியே யௌவனோத்சவம், யௌவன பரமேஸ்வரனுக்கு அப்படியே புதிய யௌவனத்தோட அமிர்த ஸ்வரூபமா அப்படியே வேதத்தோட பரம தாத்பரியமான தேவி மிகுந்த சந்தோஷத்தை அளிக்கின்றாளாம். பேர்பட்டவள் அவள். எப்படிப்பட்டவள்? பிரளயத்திலும் அழியாத ஜோதிலிங்க பரசிவஸ்தானம். அந்த சிவபெருமான் எங்க இருக்காருன்னா ஏக ஆம்ர விருட்சம், ஏக ஆம்ர விருட்சத்தோட அடியில தான் அம்பாள் தவம் இருக்கா. இந்த 4 வேதங்கள் தான் அவளுக்கு. அதோட 4 பக்க கிளைகளும் 4 வேதங்களா. அந்த ஏக ஆம்ர, ஏகம்னா ஒன்று, அந்த ஏக ஆம்ர மரத்தின் அடியில், அந்த ஒரு மாமரத்தோட அடியில அம்பாள் தவம் இருக்கா. யாருக்கு? பரமசிவனை நோக்கி தவம் இருக்கா. அவரை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறதுக்காண்டி 4 வேதங்கள் தான் அதோட 4 பக்க கிளைகளா இருக்கா. அந்த மாமரத்தடியிலேயே சிவபெருமான் போய் அமர்ந்ததுனால தான் அவருக்கு ஏகாம்பரேஸ்வரர், ஏக ஆம்ர ஈஸ்வரர், ஏக ஆம்ர ஈஸ்வரர் ஏகாம்பரேஸ்வரர். அம்பாள் அந்த ஏக ஆம்ர மரத்துக்கு விருட்சத்துக்கோட அடியில தவம் இருந்ததுனால சிவபெருமான் அங்கேயே போய் உட்கார்ந்துட்டாராம். அதனால ஏகாம்பரேஸ்வரர்ங்கிற நாமத்தோட அங்க இருக்க அப்படின்னு சொல்றா. அடுத்தது பார்க்கலாம். அடுத்த 14வது ஸ்லோகம். எப்படி மாமரத்தோடு மூலத்துல வசிக்கிற அவர்தான் காரணேஸ்வரர். அவரோட கண்களுக்கு அமிர்த ஸ்வரூபமா இருக்கா. எப்பவும் புத்தம் புதியவளா, புதிய எவ்வன அவஸ்தையோடு கூடினவள், சந்தோஷ ஸ்வரூபமா இருக்கக்கூடிய சகல வேதங்களின் தத்துவ ஸ்வரூபம் அவள். அதனால நான் அப்பேற்பட்டவளையின் மனத்தில் நான் தியானம் செய்கிறேன். ஆம்நாய ரகசிய மந்தரவலம்பே, நான் என்னோட மனசுக்குள்ள அவளையே நினைச்சு தியானம் பண்றேன் அப்படின்னு சொல்றார் மூகர். அடுத்தது அதிகாட்சி பரமயோகி பிகி ஆதிம பரபீட சீனி திருஷ்யேன அனுபத்தம் மம மானசம் அருணிம சர்வஸ்வ சம்பிரதாயேன. அதிகாட்சி பரமயோகி பிகி ஆதிம பரபீட சீம்னி திருஷ்யேன அனுபத்தம் மம மானசம் அருணிம சர்வஸ்வ சம்பிரதாயேன. எப்பேற்பட்டவளா அவள், அழகா சொல்றார். அதிகாட்சி பரமயோகிபிக்கு எப்படி இருக்காளா, அருணிம சர்வஸ்வ சம்பிரதாயேன. எப்பேற்பட்டவள்னா Kanchi நகரத்துல காமகோடி பீடத்துல மட்டும் வசிக்கக்கூடியவள் அவள். யாரால பூஜிக்க தகுந்தவள்? பெரிய யோகிகள் அல்ல, பரமயோகி பிகி அதிகாட்சி பரமயோகி பிகி ஆதிம பரபீட்ட சீவி திருஷ்யேன. அப்போ அந்த காமகோடி பீட்டத்துல பெரும் யோகிகளால் மட்டுமே தரிசிக்கத்தக்க மிக அழகான பேரானந்த பரம்பொருள் எப்படி இருக்காள் அவள்? அருணிம சர்வஸ்வ, எல்லாம் சிவந்த நிறம், சர்வஸ்வ சிவம், சர்வம் சிவமாக இருக்கக்கூடியவள், சிவந்த நிறத்தோடு கூடிய காமாட்சியிட்ட என் மனசு போய் கட்டுண்டுள்ளதுப்பா அப்படின்னு சொல்ற அவர் வந்துட்டு Kanchi நகரத்துல இருக்கிற சிறந்த காமகோடி பீடத்துல மகா யோகிகளால தரிசிக்கத்தக்க ஒழுங்கான சிறந்த சிவந்த வஸ்துவோடு என்னோட மனது போய் லயிக்கிறது அப்படின்னு சொல்ற. அப்பேற்பட்ட பேரானந்த ஸ்வரூபம் அவள். அத பிரம்மத்தோட ஒரே காமம் எப்படி இருக்காளாம்னா, ஒரு நாணயத்தோட ரெண்டு பக்கங்கள் போல சிருஷ்டியாகவும் இருக்காள், லயமாகவும் இருக்காள். அவள் தான் சிருஷ்டி பண்றா, எல்லாமே அவள்கிட்ட தான் போய் ஒடுங்கவும் செய்யுது. அப்போ சிருஷ்டி கர்த்தாவும் அவள் தான், லயஸ்வரூபிணி அவள்கிட்ட போய் நம்ம ஒடுங்கிறதும் அவளா தான் இருக்கா. அப்பேற்பட்ட காம கலை அதுதான் காம கோட்டி பீட்டம். அதனால இது மிகவும் பெருமை வாய்ந்த பீடமாகும். இது வந்து காமக்கோட்டி பீடம். அந்த பீடத்துல வசிக்கக்கூடியவள் காமாட்சி தேவி, சிவந்த நிறத்தை உடையவள், அப்பேற்பட்டவள். அடுத்தது 15வது பாட்டு ஸ்லோகம், அதை பார்க்கலாம். அங்கித சங்கர தேகா அங்குரிதோ ரோஜ கங்கணாஸ்லேஷைஹி அதிகாஞ்சி நித்ய தருணீ அத்ராட்சௌ Kanchi தத்புதா பாலா. அங்கித சங்கர தேகா அங்குரிதோ ரோஜ கங்கணாஸ்லேஷைஹி அதிகாஞ்சி நித்ய தருணீ அத்ராட்சௌ Kanchi தத்புதா பாலா. எப்பேற்பட்டவளா இருக்காளாம், பூரித்து எழுந்த அப்படியே ஸ்தனங்கள், அப்படியே எப்படி கை வளைகள். என்ன பண்றாளா அம்பாள் தேவி வந்து சிவனோட கட்டளைப்படி போய் மாமரத்தடியில அவள் வந்து தவம் இருக்கா. அப்ப தவம் இருக்கும் போது என்ன பண்றாளா, ஒரு மணல்னால ஒரு லிங்கம் பிடித்து வைத்து பூஜை செய்து தவம் பண்ணிட்டு வரா அம்பாள் வந்துட்டோம். இன்னைக்கும் பார்த்தோம்னா அழகா தெரியும், அது வந்து ஒரு மணலால லிங்கத்தை பிடிச்சி நித்திய பூஜை பண்ணி அதுல தவம் பண்ணிட்டு வரா. அப்போ அம்பா பகவானுக்கு என்ன பண்ணணும், அவரோட சுபாவம் என்ன, பக்தர்களை சோதிக்கணும். அதே மாதிரி அம்பாளை சோதிக்கிறதுக்காண்டி அவளோட அன்பு உண்மையானதா அப்படின்னு சோதிக்கிறதுக்காண்டி என்ன பண்றாரா சிவபெருமான், தன்னுடைய தலையில உள்ள கங்கையை அப்படியே விடுவிக்கிறாராம். விடுவிச்சோன்னா அது என்ன நதி, அதான் கம்பா நதியா அப்படியே பெருக்கெடுத்து பிரவாகிச்சுட்டு போறது. அந்த தேவி என்ன பண்றாளாம், பிரளய பந்தினி அப்படிங்கிற ரூபத்துல அதை தடுத்து நிறுத்துறதுக்காண்டி முயற்சி பண்றா. அவள் எப்படி முயற்சி பண்ணியோ அந்த வெள்ளத்தை அவளால கட்டுப்படுத்தவே முடியல அம்பாளால. அப்போ மணல் லிங்கம் கரையக்கூடாதுன்னு அம்பாளுக்கு ஒரே கவலையா போயிடுறது. லிங்கம் கரைஞ்சுட்டுனா என்ன பண்றதுன்ட்டு அப்படியே அதை ஆலிங்கனம் பண்ணிக்கிறாளாம். ஆலிங்கனம் பண்ணி தன்னோட மார்புல புதைச்சுக்கிறாளாம்.
அந்த அந்த கொங்கை சுவடு வந்து அந்த என்ன கையால கட்டிக்கிறாளே, அந்த கையில உள்ள வளையல் தழும்பு அவளுடைய மார்போடு சேர்த்து ஆலிங்கனம் பண்ணிக்கிறதுனால அந்த கொங்கை சுவடு வளைத்தழும்பு எல்லா மணல் லிங்கத்துல அப்படியே பதியறது. அப்போ பரமேஸ்வரன் வந்து அப்படியே அந்த தேவியோட சுவடுகள் இன்னமும் அப்படியே இருக்குங்கிறா. அந்த ஆலிங்கனம் பண்ணின அந்த கொங்கை சுவடு வளை தழும்பு எல்லாம் இருக்க அவர் பேர் என்ன, தழுவ குழைந்த தலைவராக மாறினாராம். ஏகாம்பரேஸ்வரர் எப்படி தழுவ குழைந்த தலைவராக அம்மா சிவபெருமான் மாறுறார். இப்படி வியப்பான சுரூபமாக இருக்கக்கூடிய பாலா வடிவமாக அம்பாள் வந்து Kanchi யில இருக்கா. அப்பேற்பட்டவளை நாம தியானம் பண்ணுவோம், கண்டு தியானம் பண்ணுவோம் அப்படிங்கிறார். அப்படியே சரங்கள் பூரித்து எழுந்த சரங்கள், கை வளைகள் அப்படியே ஆலிங்கனம் செய்துக்கிறாளாம். அப்போ சங்கரரோட சரீரத்துல அந்த அடையாளம் எல்லாம் உண்டாருது. நித்தியமான எவ்வனத்தோடு கூடியவள், எப்பேற்பட்ட வியப்புறக்கூடிய பாலா ஸ்வரூபம், அப்படிப்பட்டவளாக இருக்கின்ற Kancheepuram த்தில் நிலையை தன்னுடைய இருப்பிடமாக கொண்டவளை நான் தியானம் பண்ணுகிறேன், தரிசிக்கிறேன் அப்படின்னு மூகர் சொல்றார். எப்பேற்பட்ட இது நம்ம வந்து ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் அனுபவிக்க அனுபவிக்க ரொம்ப அழகா இருக்கும். ஒவ்வொன்றா அஞ்சு அஞ்சு ஸ்லோகமா பார்த்துட்டு இருக்கோம். 15 ஸ்லோகம் முடிவடைந்தெடுத்து. ஓம் ஸ்ரீ ஆதி பராசக்தி மாதா கி ஜெய்.